சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவண்ணாமலையில் இருக்கிற அஷ்டலிங்கங்களை பற்றி. இழந்த பதவியை தந்தருளும் லிங்கம் இந்திரலிங்கம். திசை கிழக்கு. இந்திரன் சாபம் நீங்க பூஜித்த லிங்கம். சூரியன் சுக்கிரன் வாசம் செய்யும் லிங்கம் இது. வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷபம், துலாம். அடுத்ததா அக்னிலிங்கம். நோயற்ற வாழ்வு தரும் லிங்கம் தான் இது. தென்கிழக்கு திசை அக்னி பகவான் பூஜித்த லிங்கம். சந்திரனுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்த லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்மம். அடுத்ததா யமலிங்கம். ஆயுளை அதிகரிக்க செய்யும் லிங்கம் தான் இது. தெற்கு திசை யமனுக்கு தாமரை வடிவில் காட்சியளித்த லிங்கம். ராகுவின் அம்சமான லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். குழந்தை வரம் கொடுக்கும் லிங்கம் நிருதி லிங்கம். தென்மேற்கு திசை நிருதி என்ற ஒரு அசுரன் பூஜித்த லிங்கம் தான் இது. வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷம். அடுத்ததா எல்லாவித துயரத்திலிருந்தும் மீட்கும் லிங்கம் வருணலிங்கம். மேற்கு திசை வருண பகவானுக்கு நீர் வடிவில் காட்சி தந்து மோட்சம் அருளிய லிங்கம் தான் இது. சனி பகவான் வாசம் செய்யும் லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் மகரம், கும்பம். கலைகளில் மேன்மை அளிக்கும் லிங்கம் வாயுலிங்கம். வடமேற்கு திசை வாயு பகவான் பூஜித்த லிங்கம் இது. கேது பகவான் வாசம் செய்யும் லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் கடகம். சகல செல்வங்களை தந்தருளும் லிங்கம் குபேரலிங்கம். வடக்கு திசை குபேரனுக்கு இழந்த செல்வத்தை அளித்த லிங்கம் தான் இது. குரு பகவான் வாசம் செய்யும் லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு, மீனம். ஞானம் மற்றும் முக்தி அளிக்கும் லிங்கம் ஈசானிய லிங்கம். வடகிழக்கு திசை நந்தி பகவான் பூஜித்த லிங்கம். புத பகவான் வாசம் செய்யும் லிங்கம். வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுனம், கன்னி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.